Bigg Boss title கண்டிப்பா Soundharya அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு Soundharya அவங்களுடைய ரசிகர்கள் நிறைய கோரிக்கையை வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க உடஞ்சு அழுகிறத பார்த்து நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ் கூட Soundharya அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆறுதல் சொல்லி அவங்கள வந்து இப்ப ரொம்பவே மனசு மாத்தி விட்டுருக்காரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள Soundharya அவங்கள, அதாவது மறுபடியும் வீட்டுக்குள்ள போன போட்டியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தாங்கிக்க முடியாத Soundharya அவங்க ஒரு கட்டத்துல ரொம்பவே மனசு நொந்து அழுகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால எதுவுமே பண்ண முடியாது, எல்லாரும் என்னை இப்படி பேசுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு வேதனையோட அழுதாங்க. பிக் பாஸ் அதனால வந்து ஆறுதல் சொல்லி, கவலைப்படாதீங்க, இதையும் கடந்து வாங்க, இன்னும் ஒரு சில நாள் தான் இருக்கு, இவ்வளவு நாள் இந்த வீட்டுக்குள்ள இருந்துட்டீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்றாரு. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் Soundharya அவங்களுக்கு தான் கண்டிப்பா வாக்குகள் அதிகமா வரும். ஏன்னா அவங்களும் அவங்களுடைய சைடு இருந்து அவங்களுடைய விளையாட்டை சரியா தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் தான் பிஆர் அப்படி இப்படின்னு அவங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பிஆர் விஷயங்கள்னாலையும் Soundharya அவங்க அழுதாங்கன்னே சொல்லலாம். எது எப்படியோ வீட்டுக்குள்ள எல்லா போட்டியாளரும் ரொம்பவே நல்லா தாங்க விளையாண்டாங்க. ஆனா இந்த டைட்டில் யாருக்கு போகுமோ, ஒருவேளை Soundharya அவங்க தான் வின்னரா இருப்பாங்களோ அப்படின்னு எல்லாம் கூட பேசிட்டு இருக்காங்க. சோ உங்களோட கமெண்ட் என்னவோ அதையும் சொல்லுங்க.